கற்றதனால் ஆய பயன் கொள். நீ படிக்கிறதுனால, நீ கற்றுக்கொள்வதால் என்ன பயன்? வாலறிவன் நற்கால் தொழாரெனின். வாலறிவன்னா தூய்மையான சிறந்த அறிவுடையவருடைய கால்கள், தூய்மையான சிறந்த அறிவுடையவருடைய கால்களை பற்றி அப்புறம் என்ன செய்யறோம்? அவர் சொற்படி, அவர் சொல்லுகின்ற கருத்துப்படி நீ ஒழுக வேண்டும். அதுதான் கற்றது கிடையாது. தூய்மையான சிறந்த அறிவுடையவர்களை பற்றி அவர்கள் சொல்கிற கருத்துக்களை நீ என்ன உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் வழி நீ நடந்தாதான் நீ வந்து படித்ததுக்கு அடையாளம், படித்தவனா ஏற்றுக்கொள்ள முடியுன்றார். இப்ப படிப்பு அப்படி கிடையாது. அவர் சொன்னதுதான். அப்ப யார் தூய்மையான அறிவுடையவன்? ஒரு தூய்மையானவன் யார்? தூய்மையை கற்றவன், தூய்மையை கற்றுக்கொண்டு தூய்மையோடு வாழ்பவன் யார்? தூய்மையான மனிதன் யாருன்னு பார்த்தா யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அதனால நாம் வந்து அந்த தூய்மையானவர்களை நாம் வரலாற்றை கொஞ்சம் எடுத்து பார்த்தா நல்லா இருக்கும். வரலாற்றிலாவது நம்ம தூய்மையானவங்க இருக்கிறாங்களா? இப்ப நம்ம கண்ணுமா தெரியாது. நானும் யார் தூய்மையானவன் தெரியாது, அண்ணனும் தூய்மையானவன் யார் தெரியாது, யாருக்கு யாரும் தெரியாம இருக்கலாம். அவங்க அவங்களுக்கு ஒரு குறைகள் இருக்கலாம். நாங்கள் மறைந்த பிறகு அந்த தூய்மை உங்களுக்கு தெரியும். தக்கார் தகவல என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் திருவள்ளுவர். நாம் இருக்கும்போது நம்ம பெருமை தெரியாது. அப்பா இருக்கும்போது அப்பா மதிக்க மாட்டான். நம்ம கிழவனுக்கு டீ கொடுக்குறதா இந்த தான் வேலையாகும். செத்து பிறகு செய்வான், வணங்குவான். வாரம் அம்மா மாசம் வரப்பா செய்வான் எங்க அப்பா வந்து. ஆனா இருக்கும்போது அப்பனாவது ஆத்தா வணங்குவான். அந்த வரலாறு நம்ம வரலாறு எப்ப சொல்லுது? தக்கார் தகவல என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்னா, எச்சம் என்றால் விட்டு சென்றது. 2000 ஆண்டு முன்பு விட்டு சென்ற அந்த சுவடிகள்லாம் இன்னைக்கு எடுத்துக்கிடலாம். அது மாதிரி நான் போயிட்டு பிறகு இவர் செய்தாரே, இவர் செய்தாரே, இதை நல்லதே செய்தாரே, இவர் கெட்டதே செய்தாருன்னு அப்புறம் எடுத்து சொல்லணும் வரலாறு. அதான் அப்படி இருக்கும்போது நீ வாலறிவன், தூய்மையான அறிவனை நீ வந்து பின்பற்றனா அந்த வாலறிவன் யார்? ரெண்டு பேரை மட்டும் நான் சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச நீங்க அப்புறம் வந்தவா அவர் உண்மையான தூய்மை உடையவரா இல்லையான்னு நீங்க இது பண்றீங்க. லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒருத்தர் தூய்மையான அறிவு, சிறந்த அறிவுடையவர்களுக்காக ஒருத்தர் தூய்மை என்றது சொல்றாங்களே, அந்த தூய்மை எதில் இருந்து பாருங்க. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தார் ஒரு காலத்தில், ஒரு காலத்தில் இருந்தார். அவருக்கு மாதத்துல 1000 ரூபாய் பணம் கொடுத்தா. இப்போ ஒரு கட்சிக்காரங்க, இப்போ இந்திய கம்யூனிஸ்டு, இடது கம்யூனிஸ்டு அவங்கெல்லாம் இன்னைக்கு கூட என்ன செய்யணும், கட்சியில் பெரிய தலைவர் இருந்தாங்களா எம்எல்ஏ எம்பிலாம் வர முடியாதா? அவர் கட்சி சார்பாக பிரச்சாரத்துக்கு காசு கொடுக்குறது, சொற்பொழிவு செய்கிறாங்களா, பேச்சாளர் காசு கொடுக்குறது, அந்த மாதிரி இருக்குது. அது லால் பகதூர் சாஸ்திரிக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க மாதத்துல. அவங்க பெரிய தலைவர்கள்லாம் கடைக்கு போக மாட்டாங்க, நாம தான் கடைக்கு போகிறது பொண்டாட்டி நம்பாத. அவங்க என்ன செய்வாங்கன்னா பொம்னாட்டி கையில் காசு கொடுத்துருவாங்க, இந்தா குடும்பத்தை பார்த்துக்கணும். பெண்கள் தான் எல்லாம் பார்ப்பாங்க. இவர் கூட்டம் அங்கே இங்கே கட்சி பண்ணி அந்த மாதிரி போவார். இந்த அம்மா கையில் 1000 ரூபா கொடுத்தது. இந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா, பெண்கள் சிக்கனமாக இருப்பாங்க.